நம்மளை நினச்சி பெரியவங்க, நம்மளோட பெரியவங்க இப்போல்லாம் எல்லாரும் அவங்க அந்த பாடல்களை பாடியிருக்காங்க. ஒன்றும் புரியலை அப்படிங்கிறாங்க. என்னன்னு தெரியலையே. விஜய் தம்பி என்னவோ சொல்கிறாங்க. ஆண்டுட்ட நாட்கள் என்கிட்ட விபிட் கரண்ட் அப்படின்னா எனக்கு ஒன்றும் புரியலை செல்லப்பிள்ள. ஆண்ட நாட்களா? ஆண்டுட்ட நாட்கள் என்கிட்ட என்னன்னு புரியல. அந்த அளவுக்குலாம் எனக்கு புரியல. Bakkiyam creation channel லைவுக்கு சப்போர்ட் பண்ணும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் சொல்லிக்கிறேன். நம்ம சேனலில் தொடர்ந்து வந்து நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். விவசாயத்தை பற்றி பேசியிருக்கேன். ஏன்னா நாங்கள் வந்து விவசாயம்தான் நம்மளுடைய குடும்பம். அதனால் விவசாயத்தை பற்றியும் போட்டிருக்கேன். 4 பேர் மட்டும் லைக் போட்டுட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. 5 லைக்கு காட்டுதுன்னா அதான் 4 பேர் லைக் மட்டும் 4 லைக் போட்டுட்டு போடுவாங்க. போடுவாங்க. அவங்கவுங்களுக்கு சேனல் பார்த்து விருப்பம் இருக்கணும். நம்ம அம்மாவுக்கு லைக் போடணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கே வரும். அப்போ போடுவாங்க. எல்லாம் நம்மளுடைய இந்த உண்மையெல்லாம் எனக்கு அர்த்தம் தெரியாது செல்லம். நம்ம ஜோதி சிஸ்டர் பெங்களூர்லேருந்து வருவாங்க. நம்ம பிரியா சிஸ்டர் அந்தமான்லேருந்து நம்ம லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. எல்லாம் இப்போ சாப்பாடு டைம் 9:30க்கு மேலே வருவாங்க. நம்மளுடைய லைவ் வந்து 9 மணிக்கு நான் ஸ்டார்ட் பண்ணிடுறேன். 9:30க்கு நம்மளுடைய லைவுக்கு வருவாங்க. குமார் அண்ணா, நீங்கள் இப்போ நைட்டில் உங்களுக்கு சுகர் இருக்குன்னு சொன்னீங்க. என்ன உணவு எடுத்துக்கிறீங்க? இன்னைக்கு என்ன சாப்பிட்டீங்க? விஜய் தம்பி சாப்பிட்டீங்களா?
Bakkiyam creational channel. வணக்கம், வணக்கம். நம்ம சேனல் லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நான் வந்து ஒவ்வொரு பதிவுலையும் நான் சொல்லுவேன் பெண்களுக்காக. ஏன்னா நானும் ஒரு பெண் தானே, அதனால நான் சொல்லுவேன். பெண்களுக்கு வந்து இப்போ இருக்கிற பொருளாதார அடிப்படை.